அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுதுபியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முதுனிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ்.
Welcome to Islam Talks. இந்த வீடியோவில் நம்ம ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய துஆவை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பின்மை ரொம்பவே பரவலாக இருக்குது. ஒரு வேலை கிடைப்பதே பெரும் போராட்டமாக இருக்குது. அப்படியே கிடைத்தாலும் அது பல பேருக்கு நிரந்தரமாகவே அமைகிறதில்லை. எவ்வளவு முயற்சி செய்தும் இது வரைக்கும் ஒரு சரியான வேலை கிடைக்காம மன உளைச்சல்களுக்கு ஆளான நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு சம்பவத்தை கூறி வேலை கிடைக்கக்கூடிய ஒரு துஆ குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அல் குர்ஆனில் அத்தியாயம் 28 24வது வசனம். எனவே அவ்விருவருடைய கால்நடைகளுக்கும் அவர் நீர் புகட்டினார். பின்னர் ஒரு மரத்தின் நிழலில் ஒதுங்கி, இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளுகின்ற நன்மை எதுவானாலும் சரி, நான் அதன் பக்கம் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பிரார்த்தித்தார். இந்த வசனமானது மூசா நபி குறித்து அருளப்பட்ட ஒரு வசனமாகும். இந்த வசனம் குறித்து உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியதாவது என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மத்திய நிலத்தின் நீர்நிலைகளுக்கு வந்த பொழுது அங்கு கால்நடைகளுக்கு நீர் புகட்டி கொண்டிருந்த ஒரு சமூகத்தாரை கண்டாங்க. அவங்க நீர் புகட்டி முடிந்ததும் ஒரு பாறாங்கல்லால் மீண்டும் அந்த கிணற்றை மூடிவிட்டாங்க. 10 ஆட்கள் சேர்ந்தே அந்த கல்லை தூக்க முடியும், அந்த அளவுக்கு பெரிய கல்லாக அது இருந்தது. அங்கே மக்களை விட்டு ஒதுக்கி தம் ஆடுகளை தடுத்து வைத்திருந்த இரு பெண்களை அவங்க பார்க்குறாங்க. உங்கள் விஷயம் என்ன அப்படின்னு கேட்க, அப்போ அந்த பெண்கள் சொல்கிறாங்க அவங்களோட நிலைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்கே போய் அந்த பாறாங்கல்ல தூக்கி ஒரே ஒரு வழிதான் நீரை அந்த கிணத்துலேருந்து எடுக்கிறாங்க. அந்த பெண்களோட எல்லா ஆடுகளுக்கும் தாகம் தீர்ந்தது. இந்த வசனத்தோட அடுத்த தொடர்ந்து பின்னர் ஒரு மரத்தின் நிழலில் ஒதுங்கி, இறைவா, நீ எனக்கு வழங்கும் எந்த நன்மையானாலும் அதன் தேவை உள்ளவனாகவே நான் இருக்கின்றேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ கேட்குறாங்க. இந்த தொடர் குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈஜிப்டில் இருந்து மத்திய நகரை நோக்கி பயணித்தாங்க. அப்பொழுது கீரையும் மரத்தின் இலைகளும் தவிர வேறு எந்த உணவும் அவங்ககிட்ட இல்லை. காலில் செருப்பு இல்லை. ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தாங்க. படைப்புகளிலேயே அல்லாஹால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் பசியால் முதுகுடன் வயிறு ஒட்டி போய் இருந்தது. ஒரு துண்டு பேரிச்சம் பழமாவது கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கி போய் இருந்த நிலை. ஒரு நிழலில் ஒதுங்கி, இறைவா, நீ எனக்கு வழங்கும் எந்த நன்மையானாலும் அதன் தேவை உள்ளவனாகவே நான் இருக்கின்றேன் என்று துஆ கேட்ட பொழுது அந்த பிரார்த்தனையை அந்த இரு பெண்களின் காதுகளில் விழுமாறு அல்லாஹ் செய்கின்றான் என்று அவங்க கூறுகிறாங்க.
பின்னர் அந்த இரு பெண்களில் ஒருவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடன் நாணத்துடன் நடந்து வந்தாங்க. நீங்கள் எங்களுக்கு நீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு தருவதற்காக உங்களை எங்கள் தந்தை அழைக்கிறார் அப்படின்னு கூறினாங்க. எந்தவித ஆதரவும் இல்லாத ஒரு புதிதான ஊரில் வயிற்றில் பசியோடு அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று அறியாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை அழைக்கிறாங்க. யா அல்லாஹ், நீ எனக்கு வழங்கும் நல்லவைகளின் பால் நான் தேவையுடையவனாகவே இருக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை அழைக்கிறாங்க. எனவே அந்த பெண்களின் மூலம், அவர்களின் தந்தையின் மூலமும் அல்லாஹ் நபி அவர்களுக்கு உதவி செய்கின்றான். அந்த பெண்களுடைய தந்தை யாருன்னா ஷுஐப் நபி தான். ஒரு 10 வருஷம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஷுஐப் நபி கிட்டேயே வேலை செஞ்சதுக்கு அப்புறமா 10 வருஷம் கழித்து ஷுஐப் நபியோட இரு மகளில், அந்த இரு பெண்களில் ஒருத்தவங்களை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கே மனம் முடித்து கொடுக்குறாங்க. இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளும் அல்லாஹ்விடம் மூசா நபி அவங்க எப்படி துஆ கேட்டாங்களோ அதே மாதிரியே நம்மளும் துஆ கேட்கணும். வேலை வாய்ப்பு என்பது இறைவனால் வழங்கப்படும் ஒரு நன்மையான காரியம். அந்த நன்மையான காரியத்தின்பால் நமக்கு தேவை இருப்பதால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை எவ்வாறு அழைத்தார்களோ அந்த துஆவை கொண்டே நாமும் நமக்கு தேவையான வேலை வாய்ப்பை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். அந்த துஆவாகிறது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த துஆவை மனனமிட்டு கொள்ளுங்கள். சின்ன துஆ தான். இந்த துஆவை ஒரு ஒரு தொழுகைக்கு பிறகும் ஓதிவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அருள் புரிந்த அல்லாஹ் நிச்சயமாக நமக்கும் அருள் புரிவான். ஆமீன் கூறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களையும் பயனடைய செய்ய அதிகமாக ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற பல மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.